முடிச்சு போய் சூக்க போய் சீக்கிரம் போய் தூங்குக்கா தூங்குக்கான்னு சொல்லி திட்டிகிட்டே இருந்தான். உடம்பு முடியலன்னு சொல்கிறா, அப்புறம் ஏன் உட்காந்துருக்குன்னு.
அவன் நல்லா தானே சொல்லியிருக்கான்.
நல்லா தான் சொன்னான்.
நானாக இருந்தாலும் லைவாகவே கீழே போடான்ட்டு
உள்ளே போனால் மாற்ற முடியவில்லையாக்கா? அப்படியா? சரி, நீ ஒரு 8 டேஸ் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஓகே ஒரு நொடி. கெண்ட காலு தெரியுதடி சீல குச்சி எடுத்து.
ஆ அப்படியா? ஆ சார் பாட்டெல்லாம் போடுறாரு. ஆ அப்படிங்களா? நேம் சேஞ்ச் பண்ண முடியாது, 15 டேஸ் ஒன்ஸ் தான் சேஞ்ச் பண்ண முடியும். பாருங்க, அதெல்லாம் சொல்கிறாரு சந்தோஷ். சந்தோஷ் அதெல்லாம் சொல்கிறாரு. ஓனர் மேடம் வந்து விட்டார்கள் அக்கா, மீண்டும் வருகிறேன், பாய். ஓகே ஓகே, பாய் பாய் கண்ணா, பாய் முத்து தம்பி. குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு. அதான் மாத்திரேன்னு சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா, மாத்திரேன்னு சொல்கிறாரு. கெண்ட காலு தெரி பொம்மையை பாருங்களேன். நல்ல தம்பி பிரின்சஸ் அண்ணா, எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். எனக்கு இடையில ஊருக்கு போனதால பேசாம விட்டுருச்சு தம்பி. புத்தம்புது காலை பொன்னிறம். முறைக்க வேணாம், முறைக்க வேணாம், விடுங்க விடுங்க விடுங்க. 21 லைக்கு லாஸ்ட்டாக அவன் ஐடியில் வந்து போட்டான். ஓகேடா சந்தோஷ், அப்படியே ஒரு சூப்பர் சாட் பண்ண அக்காவுக்காக. இப்போ என்ன சொல்லுவோம் பாரு, ஐயோ அக்கா சம்பளமே வரலக்கா அப்படிமா. நேற்று ஒரு சூப்பர் சாட் கூட என்னை வாங்க உள்ள, ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண உள்ள என்னால். என்னங்க என்னப்பா இது ஒட்டகமாக போட்டு வச்சிருக்கிற? அருமை அருமை. என்னப்பா இது வெறும் ஒட்டகமாக போட்டு வச்சிருக்கிற? ஏன் ஏன் கோவமா முத்து? எப்பா முத்து, ஏன் தம்பி கோவமா கண்ணு? ஆடு இல்லையா அது? ஆடு இல்லையா இது? ஆடாது ஒட்டகம் இல்லையா? சேலரி எல்லாம் வந்துடுச்சு, ஜிபே தான் என் மொபைலில் இல்லை. போடாங்க, கதை சொல்லிக்கிட்டு இருப்பான், கதை சொல்லி கொண்டு இருப்பான்.
ஆடு இல்லைங்க, அது ஒட்டகங்க. ஆடா எப்பா அது என்னதுன்னு சொல்லிட்டு போ தம்பி. முத்து, ஆடுதானா? ஆடுதானா அது? எனக்கே தெரியல. ஆடுதானா அது பிரின்சஸ்னா? ஏன் ஆடை படம் போட்டு போயிருக்காரு தம்பி?
ஆட சொல்லி.
ஆ
ஆட சொல்லி.
இல்லை, அதுக்கு இல்லை, குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னாங்க. அதனால என்னங்க லலிதா ஜுவல்லரி மாதிரி ஜிக்கு சிக்குன்னு இருக்கீங்க. ஆமாம் ஆமாம், ஜிக்கு சிக்குன்னு இருக்கும். தேன் குடிக்க நேரம் வந்தல்லோ. எங்க முத்துக்கா மெசேஜ் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. அதான் எங்க மெசேஜ் பண்ணியிருக்கேன் கண்ணா? காணுமே கண்ணா. நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். அவள் மொபைலை தான் ஜிபே இருக்கு. இந்தா போகிறேன், பாய். Okay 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 okay, போயிட்டு போயிட்டு பண்ணிவிடு. தேவதைக்கு வெக்கம் வந்தல்லோ. ஏங்க டவுன்லோடு ஜிபே பண்ணிக்கலாம். ஆ சொல்லுங்க பிரின்சஸ் அண்ணா. ஒய்ஃபு செல்ல இருக்குதான். உங்கள் ஊரில் ஒட்டகத்திற்கு கொம்பு இருக்குமா? அது ஆட்டுக்குட்டி தான் அக்கா. ஏ சாரிடா தம்பி, அக்காவை கலாய்க்காதடா, நான் தெரியாம சொல்லிவிட்டேன்டா. சரி வெளிநாட்டில் இருக்கிறியா, அது ஒட்டகமாக தான் இருக்கும், நான் தப்பாக நினச்சிட்டேன்டா. சாரிடா தம்பி. சாரி கண்ணா, சாரி கண்ணா. உங்க ஊரில் ஒட்டகத்திற்கு கொம்பு இருக்குமான்னு கேட்டானே. ஐயோ ஐயோ ஐயோ, சாரி.